ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று 30/6/2025 369 Miracle day. ஏற்கனவே ஒரு 369 பதிவு போட்டிருந்தேன். மீண்டும் இரண்டாவதாக 369 டே திரும்பவும் வந்துள்ளது. இந்த நாளில் பிரபஞ்சத்தின் சக்தி அதிகமாக இருக்கும். இந்த நாளில் பிரபஞ்சத்திடம் நமது கோரிக்கையை வேண்டுதலாக வைக்கலாம். நம்மிடம் உள்ள கஷ்டங்களை கோரிக்கையாக இந்த பிரபஞ்சத்திடம் வைக்கலாம். பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர வேண்டும், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கலாம். அதாவது கடன் தீர வேண்டும் என்ற கோரிக்கையை 3 மணிக்கு 3 முறையும், 6 மணிக்கு 6 முறையும், 9 மணிக்கு 9 முறையும், அதாவது 3 மணிக்கு 3 முறையும், 6 மணிக்கு 6 முறையும், 9 மணிக்கு 9 முறையும் ஒரு பேப்பரில் எழுதி முழு மனதோடு பிரபஞ்சத்திடம் கேட்கும் பொழுது அது நிறைவேறும். அதை அடுத்த நாள் அதை தண்ணீரில் கரைத்து விட வேண்டும். இந்த மிராக்கிள் டே 369 மீண்டும் வர 9 வருடங்கள் ஆகும். இந்த 369 டே திங்கட்கிழமையில் வருவதால் சிவபெருமானையும் சந்திர பகவானையும் வேண்டி இந்த கோரிக்கையை முன்வைக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.